நிர்மலா சும்மா இருமா, அதான் பொம்மை தான் எல்லா வேலையும் பார்த்துட்டால, உனக்கு இந்த வீண் கஷ்டம் எதுக்கு? தாளிக்கிற வேலை தானே, அதை நான் பார்த்துக்கிறேன் நிர்மலா, சும்மா வச்சிரு, நீ சும்மா இரு, எத்தனை வேலை பார்ப்ப? பரவாயில்லங்க இருக்கட்டும் அத்தை, தாளிக்கிற வேலை தானே, நானே பார்த்துறேன் அத்தை. சரி நீ சொன்னா கேட்கவா போற? ஆமா பாட்டி, நான் கேட்கணும்னு நினச்சேன். அம்மா அப்பா அத்தை வீட்டுக்கு போய் ரொம்ப நேரம் ஆச்சே, இன்னும் ஆளை காணோம், வரவே மாட்றாங்க. நானும் போயிருக்கலாம் போல, என்னையும் கூப்பிட்டாங்க அவங்க. அத்தையை பார்த்து பேசிட்டு வந்திருக்கலாம், நான் தான் வரமாட்டேன்ட்டேன். ஆமா உன்னை கூப்பிட்டாங்கல்ல, நீ தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் வராங்கன்னு போவே இல்லை. ஆனால் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீ அவங்க அப்பா அம்மா அங்கிட்டு போனவுடனே எல்லாம் போயிட்டாங்க. என்னன்னு தெரில, உங்க பாட்டி அங்கே போய் என்ன பண்றாங்கன்னு தெரில, இவ்வளோ நேரம் ஏன் வரவே இல்லை. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பார்ப்போம், அப்புறம் ஒரு ஃபோன் பண்ணுவோம் வரலன்னா. அதான் ஃபோன் தான் இங்கே தானே வச்சுட்டு போயிருக்கு உங்க அம்மா, ஃபோன் பண்ணுவோம் கொஞ்ச நேரம் ஆகி வரலன்னா. உனக்கு ஏதாச்சும் பசிக்குதுன்னா சொல்ல, நான் எடுத்துறேன், சரியா? ஆ சரி பாட்டி. அங்கே போய் கண்மணியோட மாமியார் கூட சண்டை போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, அப்படி சண்டை போட்டு தான் நீ கால் பண்ணியிருக்கோம் நம்ம கண்மணி தங்கம். இந்த வந்துட்டாங்க, வா வா. இருங்க நான் பண்றேங்க, நீங்க எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா இங்கிட்டு வந்துருங்க, உங்களுக்கு எதுக்கு வீண் சிரமம்? பரவாயில்லங்க இருக்கட்டும் பண்றேன். அதான் நான் சொன்னேன், பொம்மை கேட்கல. சரி அதை விட, கண்ணு நாங்கள் என்ன நடந்துச்சு? அவ மாமியார் ஏதாவது சொன்னாளா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லலைங்கம்மா, இந்த தடவை தான் நல்லா போச்சு. அவங்க மாமியார் நல்லா சிரிச்ச முகமா பேசினாங்க. பொங்கலுக்கு வரேன்ட்டாங்கம்மா அவங்களும். என்னன்னு தெரியல, இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா பேசினாங்க. பொங்கலுக்கு லீவ் கொடுத்துருச்சு போல.
அப்பா அத்தை என்னைய கேட்டாங்களாப்பா?
ஆமாண்டா, உன்னை கேட்டாங்க. அப்புறம் உன் தங்கச்சியையும் கேட்டாங்க ஏன் வரலன்னு. அவங்க தான் விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன். அவனை கூட்டிட்டு வர சொன்னாங்க இன்னொரு வரும்போது.
அப்பா நீங்க போன உடனே எல்லாரும் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம், நான் விளையாடவே இல்லை, இங்கே வந்து வெட்டியாக தான் உட்காந்துருந்தேன்.
அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன், நீ தான் என்னமோ பிகு பண்ணிக்கிட்டேன் உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு. சரி விட, இன்னொரு தடவை வரலாம்.
எங்க வாங்குங்க, போகிக்கு குப்பையெல்லாம் எரிச்சிட்டு வந்துருவோம். வாங்க போய் குப்பையெல்லாம் அடிச்சிட்டு வந்துருவோம். ஆமாண்டாக்கா நானும் சொன்ன நினைச்சேன், வாங்க போய் குப்பையெல்லாம் போய் எரிச்சிட்டு வந்துருவோம் இன்னைக்கு போகி இல்லை, வாங்க வாங்க போவோம்.
அத்தை எல்லாரும் வந்து பாருங்க, நான் ஒரு புதுவிதமா நாங்கள் ஒன்று செஞ்சிருக்கோம்.
அப்படி என்னடாமா செஞ்சிருக்கீங்க? வெளியே கொண்டு வந்துடுங்க, நாங்கள் அப்படியே அங்கே உட்காந்து எரிக்க போது பார்க்குறோம், கொண்டு வாங்க.
அம்மா அது எரிச்சாதாம்மா அது விளையாட்டு, கொண்டு வரேன் பாருங்க எல்லாருமே சேர்ந்து.
சரி சரி கொண்டு வா. என்னங்க வாங்குங்க, பேப்பர்ல எடுத்துட்டு வாங்க, முன்னாடி போய் எரிப்போம். ஆ வந்தா வந்துட்டோம். இப்போ வாப்பா வாப்பா எல்லாரும் போவோம். ஆ நான் வந்துட்டேன். ஐயோ ஜாலி. ரோஜா தேஜா என்ன செஞ்சிருக்கீங்க? இன்னும் இவ்வளோ பெரிய பேப்பரா இருக்கு, பின்னாடி என்னமோ வச்சிருக்கியே, கிளிப்பெல்லாம் வச்சு துணி காய போகிற கிளிப்பெல்லாம் வச்சு என்னவா பண்ணி வச்சிருக்க?
ஆமாம்மா, என்ன பண்ணி வச்சிருக்க? முதல்ல இருக்கிற குப்பையை எரிச்சிருவோம், அதுக்கப்புறமா இது என்னன்னு பார்ப்போம். ஓகேவா? இது என்னதுன்னு சொல்லுங்க.
அப்பா முன்னாடி இருக்கிற பேப்பரை பக்க வைக்கணும். முன்னாடி இருக்கிற பேப்பரை பத்த வச்சோம்னா பின்னாடி இருந்து புகையா வரும்பா. ஓ அப்படிங்களா, சரி முதல்ல இருக்கிற பேப்பரை அடிச்சிருவோம். ஆமாண்டா முதல்ல இருக்கிற பேப்பர் எரி. ஆ பத்திருச்சு. போகி போகி.
அப்பா அதான் எரிஞ்சு முடிஞ்சுல, வாங்க நான் சொன்னதை செய்வோம். சரி சரி, என்னங்க போய் செஞ்சிருங்க. இவங்க என்னமோ சொல்கிறாங்க பாருங்க. அதான் இது எரிஞ்சு முடிஞ்சிருச்சுல, நீங்கள் போய் பிரிஞ்சு செஞ்சிருங்க.
அந்த போறேம்மா. எங்கம்மா இங்க முன்னாடி பத்த வைக்கணுமா? அந்த பத்த வச்சாச்சு. எங்கிட்ட இருந்துமா புகை வரும்? சொல்லுங்க, எங்கிட்ட இருந்து புகை வரும்?
அப்பா அந்த பின்னாடி இருந்து புகை வரும்ப்பா. கடைசியா எனக்கு எரிஞ்சிட்டு வரும்போது தான்ப்பா பின்னாடி இருந்து புகை வரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்கப்பா, நல்லா இருக்கும்.
அம்மா கடைசியில வந்துருச்சு, ஒன்றும் புகையே வர காணோம். அங்க பாரு, கடைசி வந்துருச்சு பாரு. இங்க வந்து பாரு, இன்னும் புகவே வரல. தப்பா ஏதாச்சும் பண்ணிட்டியா? வந்து பாருமா.
இல்லப்பா, கரெக்டாக தான் பண்ணிருக்கேன். இப்போ புகை வரும் பாருங்களேன், சூப்பரா வரும் பாருங்க. அப்பா அங்க பாருங்கப்பா, லைட்டா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, நல்லா புகை வரும். நல்லா ஊத்தி பார்த்துட்டே இருங்கப்பா. அங்க பாருங்கப்பா, லைட்டா வருது பாருங்க. அப்படியே ஸ்னோஃபால் மாதிரி இப்போ வரும் பாருங்க. அப்பா நல்லா இருக்கா? எப்படி புகை வருது பாருங்களேன். ஐயா ஜாலி சூப்பரா வந்திருக்கு. அப்பா இங்க பாருங்கப்பா, புகை எப்படி வருதுன்னு. ஐயோ ஸ்னோ மாதிரி இருக்கு. அப்படியே கை தொடரும்னு நினைக்கிறேன். நான் மூச்சு முட்டுது. சூப்பரா இருக்கு. ஆனா என்ன கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிருச்சு. நல்லா இருந்துச்சாப்பா? பிடிச்சிருந்துச்சா?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.